சென்ட் தாமஸ் மவுண்ட் மலை மேலே சென்ட் ஜான் ஸ்கூல்னு, அப்போ அந்த காலத்தில் சென்ட் ஜான்ஸ்ன்னு இருந்தது, இப்போ மேரியன்ஸ்ன்னு மாற்றிட்டாங்க அதை. அப்போது சென்ட் ஜான் ஸ்கூல், நான் ஏழாவது மாணவன், புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய முதல் பேட்சில் பார்த்தா ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபது பசங்க தான் படிச்சிருப்பாங்க இந்த முதல் பேட்சில். அப்போது ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் டாமினிக், அந்த வாத்தியார் பேர். என்ன, அவர் சயின்ஸ் டீச் பண்ணுவார். என்ன, சயின்ஸில் அமீபா அப்படின்னு படிச்சிருக்கீங்களா? அமீபா படிச்சிருக்கீங்களா சயின்ஸில்? அது என்ன செய்யும்? குட்டி போடும். இந்த அமீபா குட்டி போடும். இதை அவர் என்ன பண்ணுவார்? டீச் பண்ணிக்கிட்டே இருப்பார். போர்டில் வரைஞ்சி வரைஞ்சி இது எப்படி, என்ன, எப்படி இவங்க உறவு கொள்கிறாங்க, எப்படி உறவு கொண்டு எப்படி இது முட்டை போடுது, அப்புறம் முட்டை போட்டு எப்படி வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி டீச் பண்ணுவார். எங்க அந்த ஸ்கூல்ல இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. என்னது, ஜன்னல் இருக்காது, அதுக்கு பதிலாக இப்படி இப்படி நீ நீள நீளமா அந்த ஸ்லாப் மாதிரி வச்சிருப்பாங்க. அது உள்ள நம்ம மெல்லி மெலிவா இருக்கிற ஆள் கூட உள்ள பூந்து போயிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த மலையில பார்த்தீங்கன்னா இவர் இங்க டீச் பண்ணிட்டு இருப்பாரு. நானும் எங்க ரெண்டு பசங்களும் என்ன பண்ணுவோம், அங்க வெ வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இவர் என்ன டீச் பண்றாரோ, எப்படி உறவு கொள்வார்கள் அப்படின்னு டீச் பண்றாரோ, அங்க ஒரு ஆணும் பெண்ணும் அதே உறவை கொண்டுட்டு இருப்பாங்க. புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? ம் பகல் நேரத்துல இது நடக்கும். இன்னைக்கு தான் அந்த மலையை வந்து அது பிற்பாடு வந்த பிஷப் அதை சீர்படுத்தி யாரும் மலை மேலே வராதபடிக்கு அங்கெல்லாம் பில்டிங்லாம் கட்டிட்டார். அப்போ வெறும் மைதானமா இருக்கும், அந்த மலையே காலியா இருக்கும், வெறும் எங்க ஸ்கூல் பில்டிங் மட்டும் தான் இருக்கும். அதை விட்டாச்சுன்னா மேலே அந்த சர்ச் இருக்கும், இவ்வளவுதான், வேற எந்த பில்டிங் கிடையாது. அப்படி அங்க பார்த்துட்டு இருப்போம். அப்போ அந்த வாத்தியார் என்ன பண்ணுவாரு, டேய் மடையா, அறிவு இருக்குதா, என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நான் டீச் பண்ணிட்டு இருக்கிறேன், எவ்வளவு இன்ட்ரெஸ்டா உங்களுக்கு ஏத்தமா நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், எங்க நாங்க வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்வாரு. அப்ப என் கூட இருக்கிற ரெண்டு பேரும் அமைதியாயிடுவாங்க. நான் உடனே எழுந்து நின்று சொல்லுவேன், சார் கொஞ்சம் இங்க வாங்கலேன், நீங்க வந்து தியரி சொல்லி தரீங்க, நாங்க ப்ராக்டிக்கல் பார்த்துட்டு இருக்கிறோங்க அப்படின்னு. நீங்க தியரி சொல்லி தரீங்க சார் முன்னாடி, அங்க பாருங்க ப்ராக்டிக்கல் நடக்குது பாருங்க சார், நீங்க சொல்லித்தர தியரி அங்க ப்ராக்டிக்கலை பார்த்துட்டு இருக்கிறோம்னா அவருக்கு ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் ஆத்திரம், என்னடா இவன் இப்படி பதில் சொல்றான் நமக்கு அப்படின்னு. நடக்கத்தான் சார் சொல்றாங்க பாருங்க சார் அப்படின்னு. என்ன எதுக்கு இதை சொல்றேன்னா, தியரி நமக்கு ரொம்ப முக்கியம், ப்ராக்டிக்கல் இல்லை. இப்போ அது ப்ராக்டிக்கல் நமக்கு அவசியம் இல்லை, தியரி தான் முக்கியம். கற்றுக்கொள்ள நம்ம வந்திருக்கின்ற ஆலயத்துக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான காரியம்லாம் நம்ம எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். வெளியே எப்போன்னு ரோட்ல போனா நமக்கு ஜோக்கு தான். ஒரு சிலரை பார்த்தாலே சிரிப்பு வந்துடும்.
நேச்சுரலா அவங்கள பார்த்தாலே சிரிப்பு வரும். என்ன, நான் கூட கார்ல போகும்போது பார்ப்பேன், சில ஓட்டிட்டு போறத பார்ப்பேன். அவன் அப்படி வேகமா காரை ஓட்டிட்டு அப்படியே பாஞ்சு போவான். நான் சிரிச்சுக்கிட்டே போவேன், போடா போடா போடா. அங்க போய் நிற்பேன். அங்க ரோட் டைவர்ஷன் ஒன்று இருக்குது, என்ன அங்க நிற்பேன். அதுக்கப்புறம் உன்னை நான் தாண்டி போய்க்கிறேன்னு பார்த்தா அவர் போய் மாட்டிக்குவார். என்ன ரோடு எனக்கு தெரியும், நம்ம போய் போய் பழக்கம் பெங்களூர்ல எங்கெல்லாம் ரோடு உடச்சி கிடிச்சி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி அனுப்பான்னு எனக்கு தெரியும், எத்தனை கிலோமீட்டர்ல இருக்குதுன்னு. அங்கே போனால் அங்கே போய்ட்டு அந்த இதில் மாட்டிட்டு இருப்பான், லாரி பின்னாடி மாட்டிட்டு இருப்பான். நான் அவனை தாண்டி அவனை பார்த்து ஒரு சிரி சிரிச்சு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். எதுக்கு சொல்றேன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வரோம், ஆண்டவரை துதிக்க வரோம். நம்முடைய வாழ்க்கையில மேன்மை அடையணும்னா நம்முடைய சிந்தனைகள் சிதறாதபடிக்கு ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுல சொல்லிக்கிட்டே ஆண்டவரை துதிச்சுட்டே இருந்து பாருங்க, உங்க வாழ்க்கை மேன்மை அடையும். நீங்க மேன்மையா இருப்பீங்க, எல்லாவற்றிலும் நீங்க மேன்மையா மேன்மையா இருப்பீங்க. ஒருவேளை சிலர்லாம் சொல்லுறத நான் பார்த்துருக்கிறேன். என்ன, நான் சண்டே ஸ்கூல்ல எடுத்திருக்கிறேன், நான் வாலிப பிள்ளைங்களுக்கு கிளாஸ் நடத்திருக்கிறேன், நான் ஆலயத்துக்கு ஒழுங்கா போவேன், நான் ஒழுங்கா ஜெபித்திருக்கேன், ஏன் எனக்கு இந்த பாடுகள் அப்படின்னா இது ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் அவர் பார்க்கறதே கிடையாது. ஆண்டவர் பார்க்குற ஒரே ஒரு மே முக்கியமான விஷயம், நீ என்னை துதித்தியா, நீ என்னை மேன்மை பாராட்டினியா? அவருக்கு வேண்டியது துதித்தல் தான். என்ன, அவரை துதிச்சிட்டாலே போதும், என்ன, ஆண்டவர் அவர்களை உயர்த்திடுவார்.